அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நாம வந்து எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற ஒரு டாபிக்கை நாம பார்க்க போறோம். ஸோ இது என்னப்பா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஆச்சரியமா இருக்கலாம் இல்லையா? அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம வந்து நம்மளை படைத்த இறைவனுக்கு மனமாற அன்போடு நன்றியை செலுத்துவோம். நம்ம எல்லாம் எவ்வளவு அழகா அவர் வந்து அவருடைய எண்ணப்படி நம்மளை படைச்சிருக்காரு. கடவுளுடைய எண்ணம் தான் நாம் அப்படின்ட்டு. அதாவது கடவுளுடைய தாட், எண்ணம்னா என்னன்னா தாட்ஸ் தான் இல்லையா? ஸோ இறைவன் வந்து நினைச்சுக்கிட்டாரு ஆஹ் ஒரு அருமையான ஒரு ஆஹ் கிரியேஷன், அதாவது ஒரு அருமையான ஒரு சிருஷ்டி இருக்கணும் அப்படின்னு. ஸோ அப்படிதான் நம்மளுக்கு வந்து இந்த இந்த உலகமே உருவானது. ஸோ ஆஹ் இந்த இந்த எண்ணங்களை பத்தி, இந்த தாட்ஸை பத்தி நம்ம வந்து நிறைய ரொம்ப இம்பார்ட்டண்டா தெரிஞ்சுக்க வேண்டிய டைம் இது. ஏன்னா நம்ம நினைக்கிற ஒவ்வொன்றுமே நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். You create your own reality அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? நம்ம நல்லது நினைச்சாலும் நடக்கும், கெட்டது நினைச்சாலும் நடக்கும். எப்போ நம்ம தியானம் பண்றோமோ அது இன்னமும் ரொம்ப பவர்ஃபுல்லா நடக்கும். இது நிறைய பேருக்கு வந்து இப்பயே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். ஸோ நம்மளுடைய தாட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆஹ் ரொம்ப டீட்டெயில்டா பார்ப்போம். நம்ம தாட்ஸ் எப்படி வந்து உருவாகுது, நம்மளுடைய தாட்ஸை வந்து எது கண்ட்ரோல் பண்ணுது, ஸோ இதெல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம தாட்ஸ் எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், ஆஹ் ஒரு அருமையான வாழ்க்கையை நம்ம வெறும் நம்மளுடைய தாட்ஸை மாத்திக்கிறதால ஒரு அருமையான வாழ்க்கையை நோக்கி நம்ம வந்து பயணம் மேற்கொள்ளலாம். ஸோ எல்லாருக்குமே வந்து அருமையான வாழ்க்கை வேணும் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஆஹ் எதுக்காக கோயிலுக்கு போறோம்? கடவுளே எனக்கு வந்து நல்ல வாழ்க்கையை கொடு, நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அந்த நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த பர்டிகுலர் தாட்ஸ் வேணும். ஸோ இது அவ்வளோ இம்பார்ட்டண்டா. இப்போ வந்து நம்ம தியானம் பண்றோம், இது ரொம்ப கான்ட்ரவர்சியலான டாபிக். ஏன்னா உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய எண்ணங்கள், அதாவது எண்ணமற்ற நிலை தான் தியானம் இல்லையா? ஸோ தியான நிலை தான் உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்றோம். அப்போ எண்ணங்கள் அற்ற நிலை தான் தியானம், அது ரொம்ப நல்ல நிலை. அப்போ எண்ணங்கள் தான் பிரச்சனை அங்க இல்லையா? சோ அப்போ அந்த எண்ணங்கள் போல நம்ம வந்து வாழ்க்கையை அமைக்கிறது அது சரியா தவறா, இது வந்து ரொம்ப பெரிய கொஸ்டினா இருக்கும். ஏன்னா நம்ம தியானம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கத்துக்கிற ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான், எண்ணங்களற்ற நிலைக்கு போங்க அப்படின்ட்டு. சோ இது சரியான விஷயம்தான். ஏன்னா இது ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். இப்ப நீங்க தூங்குறீங்க மாஸ்டர்ஸ், தூங்கும் போது நீங்க வந்து என்ன பண்றீங்க? எண்ணங்களற்ற நிலையில தானே தூங்குறீங்க. அப்பதான் உங்களுக்கு தூக்கமே வருது இல்லையா? அப்பதான் உங்க பாடியில அந்த எனர்ஜி எல்லாம் ஃபுல் ஆகுது. அப்பதான் உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் மைண்டுக்குன்னு கிடைக்குது. ஒரு நாள் ஃபுல்லா தூங்கிட்டே இருந்தா உங்களுக்கு வந்து வாழ்க்கை ஓடாது. ஸோ அதே மாதிரிதான் நம்ம வந்து தியானம் பண்ணும்போது எண்ணங்களற்ற நிலையில இருக்கணும். அப்போ நம்மளுக்கு அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்துட்டு நம்மளுடைய உச்சியில இருந்து நம்மளுடைய எல்லா சக்ராஸும் நம்ம பாடியில இருக்கிற ஒவ்வொரு அணுவுக்கும் சென்று நம்மளுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். ஸோ ஃபர்ஸ்ட் யார் ஒருத்தர் தியானம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பிசிக்கல் பாடி கிளீனிங் அப்படின்றது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் கூட நடக்கலாம். ஸோ ஒன்ஸ் அந்த கிளீனிங் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பாடி என்ன பண்ணும்னா அந்த எனர்ஜியை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வரும். ஸ்டோர் பண்ணி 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 எப்போ ஒரு ஃபுல்லா நம்ம வந்து நிறைய குடமா நம்ம மாறுறோமோ அப்போ வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னா அடுத்த நிலைக்கு செல்லும். ஸோ இதெல்லாமே அடுத்து அடுத்து, அதாவது நம்ம பிசிக்கல் பாடி ஃபர்ஸ்ட் நல்லா ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா நம்மளுடைய ஆஸ்ட்ரல் பாடி, அந்த மாதிரி அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போகும்போதுதான் இந்த எண்ணங்களுடைய ஆஹ் விஷயமும் நம்மளுக்கு அங்கதான் உருவாகுது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பிசிக்கல் பாடி வந்து கிளீனிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆஹ் நம்ம வந்து அன்றாடம் பல பல நெகட்டிவ் தாட்ஸால நம்ம பாடியில வந்து நிறைய டாக்ஸின்ஸ் வந்து சேரும். ஸோ அப்போ தாட்ஸால டாக்ஸின்ஸ் வருமா? அப்போ தாட்ஸ்க்கும் பிசிக்கல் பாடிக்கும் கனெக்ஷன் இருக்கா? அப்ப எண்ணங்கள் அற்ற நிலையில இருந்தா பாடி வந்து ஹீலிங் ஆகுதா? ஸோ ஸோ இவ்வளோ ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஸோ உங்களோட எண்ணங்கள் வந்து அவ்வளோ ஒரு லேசப்பட்ட விஷயமே கிடையாது. அது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். ஏன்னா இறைவனே தன்னுடைய தாட் பவர் வழியாதான் நம்மளையே உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ இது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு ஜென் ஸ்டோரி ஒன்று இருக்கும். அது வந்து எப்படி இருக்கும்னா, அவர் வந்து கனவுல ஒரு ஜென் யோகி வந்து தூங்கிட்டு இருப்பாரு. அவர் கனவுல வந்துட்டு அவர் ஒரு பட்டர்ஃப்ளையா மாறிடுறாரு. மாறிட்டு எல்லாமே சுத்தி சுத்தி வர்றாரு. அப்ப சடனா எந்திரிச்சிட்டு அவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு. என் ஏன் ஏன் அவன் சிஷ்யங்கள்லாம் கேக்குறாங்க, என்ன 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 குருவே, என்ன குழப்பம் என்ன குழப்பம் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய கனவுல ஒரு பட்டர்ஃப்ளையா மாறி இருக்கேன், அப்ப அந்த பட்டர்ஃப்ளை கனவுல நான் வந்து மனிதனா இருக்கேனா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான விஷயம் தான் நம்மளுடைய தாட்ஸ். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் ஆஹ் எப்படி மாறுபடுறாங்கன்னா அவங்களோட எண்ண அலைகளை வச்சுதான், அவங்களுடைய தாட் ஃப்ரீக்குவன்சியை வச்சுதான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த தாட்ஸை பத்தி நம்ம கரெக்டா தெரிஞ்சுப்போம். இப்போ இறைவன் எப்படி நம்மளை கண் படைச்சிருக்காரு? அவருடைய ட்ரீம்ஸ் வழியா. ட்ரீம்ஸ்னா அவருடைய கனவுல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அவருடைய கனவுல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கனவுக்கும் முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் என்னது? ஒரு தாட் தான். ஸோ அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு கனவை காணணும் அப்படின்ற ஒரு ஆலோசனை வருது இல்லையா? ஸோ அந்த ஆலோசனை தான் வந்து அவருடைய ட்ரீமா மாறுது. அந்த ட்ரீம்ல தான் நாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நாம நினைக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமானதுலாம் கிடையாது. நாம அப்படி நினைச்சுக்கிட்டே வாழ்றதாலதான் அவ்வளவு கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கைய வந்து அவங்க அந்த மாதிரி ஜாலியா தான் வச்சிருக்காங்க அவங்க தாட் லெவல்ல. அதனால அவங்க அப்படியே ஜாலியா இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கஷ்டம்தான் வாழ்க்கை அப்படின்னு, அதாவது நம்ம கஷ்டப்படாம சம்பாதிக்கிற காசு ஒட்டாது, இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்களை வந்து நம்ம மைண்ட்ல வந்து செதுக்கி இருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். இதுக்கெல்லாம் பல ரீசன்ஸ் இருக்கு ஆக்சுவலா. சோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு லிமிட்டடான தாட்ஸ்ல இருக்கோம். ஆனா இறைவன் நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் வந்து ரொம்ப அன்பு மிக்க ஒருத்தர். அவர் வந்து நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து என்ன நினைச்சாலும் கனவு காணுங்க, உனக்கு வந்து அன்லிமிட்டடா நான் வந்து தரேன், அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படின்னா, நம்ம இந்த உலகம் உருவாக்குறதுக்கு முன்னாடி ஆஹ் நம்மள, அதாவது இந்த அர்த்த படைச்ச இறைவன் வந்துட்டு அவர் வந்து அவருக்கு அவர் அவர் பாடியில ஒரு ரொம்ப பெரிய மூமெண்ட் வந்துதான். மூமெண்ட் வந்துட்டு அங்க இருந்து இந்த ஆஹ் உலகம் அப்படின்றது வெளியே வரும். ஸோ அவர் ரொம்ப ஒரு பெயினை வந்து தடுத்துக்கிட்டு அப்புறம் அந்த அதுல இருந்து இந்த உலகத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அவருக்குள்ள இருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மனிதனும் அதே மாதிரிதான் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த உலகத்தை எல்லாம் எப்படி படைச்சிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மரம் அதெல்லாம் வந்து அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. அப்புறம் அனிமல்ஸை கிரியேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, என்ன மாதிரியே ஒருத்தர் இருந்தா ஆஹ் ரொம்ப நல்லா இருக்குமே, அவங்க வந்து இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா? சோ அந்த உலகத்துல இருந்துகிட்டு ஆஹ் நீங்க நினைச்சு பாருங்க, இந்த இவ்ளோ பெரிய பூமி இருக்கு, அதுல ஒரே ஒரு ஜீவன் நிறைய அனிமல்ஸை வந்து உருவாக்கிட்டாரு.
அவரை மாதிரியே அவருடைய குழந்தைய உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. சோ அந்த ஒரு தாட் தான் வந்து மனித இனமே. சோ அவர் வந்து அவருடைய குழந்தைய தான் வந்து உருவாக்கி இருக்காரு. சோ நீங்க வந்து உங்க பசங்களுக்கு, யாருக்கும் அந்த பசங்க இருக்குங்கன்னா உங்க பசங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு நல்ல என்ஜாய் பண்ற மாதிரி வாழ்க்கையை நீங்க உருவாக்குவீங்களா, இல்ல கஷ்டமான வாழ்க்கையை உருவாக்குவீங்களா? சோ அந்த மாதிரிதான் இறைவன் வந்து தன்னுடைய உருவமா ஒரு மனிதனை உருவாக்கி இந்த உலகத்துல வந்து நீ என்ன வெஞ்சாலும் ட்ரீம் பண்ணு, உனக்கு வந்து எல்லாமே நடக்கும், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறதுக்காக, ஒரு என்ஜாய் பண்றதுக்காக இந்த மனிதனை உருவாக்கி இருக்காரு. ஸோ இந்த மனித இனத்துக்கும் மித்த விலங்கு இனத்துக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸே இதுதான். எல்லாமே சாப்பிடும், எல்லாமே குழந்தை ஆஹ் பெறும், ஆஹ் அப்புறம் எல் எல்லாவற்றுக்குமே வந்து எல்லா ஃபைவ் சென்சஸ் எல்லாமே இருக்கு. ஆனா அந்த ஆறாவது அறிவு என்னன்னா இந்த தாட் பவர் தான். ஸோ மனிதனுக்கே ஒரு உரிய ஒரு முக்கியமான விஷயம் அதுதான் வந்து தாட் பவர். ஸோ கடவுள் வந்து எப்படி நம்மளுடைய உலகத்தை கிரியேட் பண்ணியிருக்காருன்னா, மொத மரங்களை கிரியேட் பண்ணியிருக்காரு, அப்புறம் விலங்குகளை கிரியேட் பண்ணியிருக்காரு, அப்புறம் மனிதனை கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ மனிதனை எப்ப கிரியேட் பண்ணாருன்னா, இந்த உலகம் ஓகே இது ரொம்ப அழகான ஒரு கார்டனா இருக்கு, இதுல வந்து என்னுடைய ஒரு பாகம் என்ன, என்ன மாதிரி ஒரு என்னுடைய குழந்தை விளையாடணும், அழகா இந்த என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட், அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் மனிதனை கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பெரிய ஸ்டோரி நடக்கும். ஃபர்ஸ்ட் அந்த மனிதன் வந்து போர் அடிச்சு போயிடும். அதுக்கப்புறமா ஒரு ஆஹ் பெண்ணை கிரியேட் பண்ணுவாரு. அந்த பெண்ணும் வந்து ஆணுக்கு கம்மியாகவும் ஆணுக்கு ஆஹ் பணிவிட செய்யற மாதிரி எல்லாம் கிரியேட் பண்ற அவரு. ஸோ அவர் வந்து ஒரு பொண்ணை எப்படி கிரியேட் பண்ணியிருக்காருன்னா, ஒரு அழகான ஒரு கிரியேஷனா ஒரு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு ஆஹ் கெப்பாசிட்டியை தான் கொடுத்துதான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருடைய தாட்ஸ் சேரும்போது ஒரு அழகான உரு உலகம் உருவாகும் அப்படின்ற மாதிரிதான் இந்த ஆணையும் பெண்ணையும் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ ஸோ அப்ப என்ன ஆகுதுன்னா, See, நம்ம நிறைய பேர் வாழ்க்கையில வந்து இந்த மிஸ்டேக் நிறைய பண்ணுவாங்க. அதாவது வீட்டுல வந்து ஒருத்தர் தியானம் பண்ணுவாங்க, ஒருத்தர் தியானம் பண்ண மாட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஒப்பீனியன்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்டான ட்ரீம்ஸ் இருக்கும். நீங்க பாத்தீங்களா அந்த வீட்டுல வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது நடக்கவே நடக்காது. ஏன்னா இவங்க ஒரு தாட் வைக்கிறாங்க, இவங்க அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு தாட் வைக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு தாட்டுமே சேர்ந்தாதான் ஒரு கிரியேஷன். எப்படி வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ஒரு குழந்தை உருவாகுதோ, அதே மாதிரி ஒரு மேல் எனர்ஜி, ஒரு மேலோடைய தாட்டும் ஒரு ஃபீமேலோடைய தாட்டும் சேரும்போது ஒரு அருமையான கிரியேஷனும் அங்க நடக்குது. ஸோ அதுக்குன்னு இண்டிவிஜுவலான தாட்ஸ் நடக்காதுன்னு நடக்கும். நீங்க இண்டிவிஜுவலான வாழ்க்கையை வாழுறீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். ஆனா நீங்க ஒரு குடும்பம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்க எல்லாருடைய தாட்ஸும் எது ஹைலைட் ஆகுதோ, அது எது ரொம்ப டாமினேட் பண்ணுதோ அதுதான் நடக்கும். ஸோ இப்படிதான் வந்து இந்த தாட் தான் வந்து நம்மளுக்கு மூலமே. ஸோ நம்மளோட எண்ண அலைகள் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். மட் மற்ற விலங்குகளுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த தாட் பவர் தான். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு தாட் கிரியேட் ஆகுது, அதுக்கப்புறம் அந்த தாட் வந்து ஒரு ட்ரீமா கன்வெர்ட் ஆகுது. அந்த ட்ரீம் தான் வந்து அந்த கனவு தான் வந்து நம்மளுக்கு ஆஹ் உலகியல் வாழ்க்கையில நடைபெறுது, அதாவது ரியலைசேஷன் ஆகுது. ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம கனவுகளை வாழணும் அப்படின்னா சரியான தாட் வைக்கணும், சரியான எண்ணங்கள் வைக்கணும், சரியான ஆஹ் கனவுகள் காணணும். அப்போ அது நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகம் வந்து ஆஹ் வெறும் கல்லாலேயோ இல்ல வாட்டராலேயோ இதால உருவான விஷயமே கிடையாது. இது எல்லாமே வந்து எண்ண அலைவரிசைகள் தான். எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரீக்குவன்சி தான் இருக்கு. ஈவன் ஒரு கல்லுக்கு கூட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கு. ஒரே ஃப்ரீக்குவன்சில இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியும். ஸோ நம்மளுக்கு செவரா இருக்கிற ஒரு விஷயம் உண்மையிலேயே அது செவரு கிடையாது. இது வந்து நீங்க லோப்சாங் ராம்பா புக்ஸ் படிச்சிருந்தா உங்களுக்கு புரியும். ஸோ நீங்க செவரு அப்படின்னு நினைக்கிற விஷயம் செவரே கிடையாது. ஸோ நீங்க வீடு அப்படின்னு நினைக்கிற விஷயம் அந்த வீடே கிடையாது. இது எல்லாமே நம்மளோட எண்ண அலைகளால உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். உங்க ஒருத்தருடைய எண்ண அலைகள் கிடையாது. பல்லாயிரம் வருடம் பல பல கோடி வருடங்களாக இது வந்து அப்படியே நம்ம டிஎன்ஏல நம்ம முன்னோர்கள் வழியா நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு. அதை தான் நம்ம வந்து நம்ம வாழ்ற வாழ்க்கையே.